வணக்கங்க. பேர் வந்து சிவபிரகாஷ். Diploma automobile auto aeronautical engineering முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் முருகேசன். கரையாந்தண்ணிப்புதூர், குறுக்காபுரம், ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம். இந்து கல்யாணி நாடார். 1000 வருமானம் 18,000, சொந்த வீடு, அசைவம். சேலம். 24/12/1998, 11:42, மார்கழி 1. அப்பா முருகேசன் லேட்டு, சகுந்தலா. சகோதரி ஒன்று திருமணமானவர். எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. சதயம் கும்பம், லக்னம் கும்பம், தோசை ராகு கேது, ராசி கட்டம். 8ல் செவ்வாய் இருக்குது. பாருங்கள், இதுதான். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. வாழ்க வளமுடன்.